சுத்தமான பெருங்குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே முக்கியமானது. ஸோ யோகா மையத்தில் ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் வேப்பிலை மஞ்சள் உருண்டையோடு தான் நாளே ஆரம்பிக்குது. இது நம்ம உடலில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதுல நிறைய அம்சங்கள் இருக்குது. அது உடனே செய்கிற ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் உணவு குழாயை சுத்தமாக வச்சுக்கும். சுத்தம்னு சொல்லும்போது இந்த பகுதியில் தான் அதிகபட்சமான மற்ற உயிர்களும் இருக்குது. இந்த உணவு குழாய்க்குள்ளே நுண்ணுயிர்களோட முழு தொகுப்பும் இருக்குது. அதில் நிறைய பேர் நம்ம கூட ஃப்ரெண்ட்லியாக மாறிட்டாங்க. அவங்களால தான் நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்களால தான் நாம் உணவை ஜீரணிக்க முடியுது. நம்ம உடலில் ரொம்ப நிறைய வேலைகள் அவங்களால தான் நடக்குது. இருந்தாலும் அதில் நமக்கு கெடுதல் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இந்த வேப்பிலையோட தனித்தன்மை என்னன்னா, குறிப்பாக அதை மஞ்சளோட சேர்த்து சாப்பிடும் பொழுது இது ரெண்டும் ஒன்றா போகும்போது நம்ம உடலுக்கு தேவையில்லாத, நமக்கு கெடுதல் பண்ணுற இந்த பாரசைட் கிருமிகள் எல்லாமே நம்ம உடலை விட்டு வெளியேறிடும்.